திமுகவின் சதிவேலையினால் இடித்து தள்ளப்பட்ட தளபதியின் விலையில்லா பயிலகம். திமுக உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம்? thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை துவங்கி சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். எதிர்பார்க்காத நேரத்தில் thalapathivijay அவர்கள் அரசியலுக்கு வந்தது ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தங்கள் பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயத்திலும் உள்ளனர். எந்த வழிகளிலெல்லாம் தளபதி விஜய்க்கு இடையூறுகளை ஏற்படுத்த முடியுமோ அதையெல்லாம் முயற்சி செய்து வருகின்றனர் திமுகவினர். இந்த நிலையில்தான் தற்போது சென்னை ஆர்கே நகர் பகுதியில் கடந்த 2.5 ஆண்டுகளாக இயங்கி வந்த தளபதி விஜயின் விலையில்லா பயிலகத்தை திமுக நிர்வாகிகளின் தூண்டுதலின் பேரில் போலீசாரால் இடித்து தள்ளப்பட்டுள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் பொதுமக்களும் இணைந்து காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் இந்த அராஜக செயலுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தெருவுக்கு தெரு டாஸ்மாக் திறக்கலாம், ஆனால் ஏழை பிள்ளைகள் படிக்க பயிலகம் நடத்துவதுதான் உங்களுக்கு தவறு. ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம்? பிள்ளைகள் படித்து விடுவார்கள் என்ற பயமா, இல்லை டாஸ்மாக்கில் வருமானம் குறைந்து விடுமே என்ற வருத்தமா? இதற்கு எல்லாம் மக்கள் 2026 உங்களுக்கு தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். நீங்களும் பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்க பண்ணினாலும் அதை தடை பண்ணுவதே குறியாக வச்சிருக்கீங்க. தலைவர் தளபதி விஜயை பார்த்து உங்களுக்கு அவ்வளவு பயமா? அவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் உங்களால் கொள்ளையடிக்க முடியாது என்ற வருத்தமா? குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், 2026 மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலடி தருவார்கள்.